ஒரு ஊரில் ஒரு சிறுவன் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு மிகப்பெரிய வயது முதிர்ந்தவர்கிட்ட, ஐயா ஐயா, அறிவாளிக்கும் முட்டாளுக்கும் என்ன வித்தியாசம், அதை கொஞ்சம் எனக்கு விளக்கி சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறான். அதற்கு அந்த முதியவர் பார்த்தீங்கன்னா, அறிவாளிக்கும் முட்டாளுக்கும் என்ன வித்தியாசம்னு உனக்கு தெரியணுமா கண்ணு? சரி இங்கே உட்காரு என் அருகில், நான் அதுக்கு விளக்கம் சொல்கிறேன். நீ பெரியவன் ஆன உடனே அறிவாளியாவியா முட்டாளாவியான்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த சிறுவனை உட்காத்த வச்சு, அதாவது ஒரு திருடன் உன் கையில் மாட்டிக்கிறான், அவனை நீ என்ன செய்வ? அதாவது உங்கள் வீட்டில் அவன் திருடிட்டு வந்துக்கிறான், அவன் உன்னிடத்துல மாட்டிக்கிறான், அவனை நீ என்ன செய்வ? என்னங்க ஐயா செய்வேன்? அடி அடின்னு அடிப்பேன், அடித்து கொன்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதற்கு அந்த முதியவர் பார்த்தீங்கன்னா, தம்பி நீ முன்ன சொன்னீங்கல்ல அடிப்பேன்னு, அது வரல நீ நிறுத்திருக்கணும். கொன்றுவேங்கிற வார்த்தை பார்த்தீங்கன்னா உன்னிடத்துலேருந்து வரக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு அறிவாளிகளையும் முட்டாளாக்கிறத பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த ஆக்ரோஷமான கோபந்தான். ஒரு மனிதனை பார்த்தீங்கன்னா கோபம் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையே தலையெழுத்தையே மாற்றிவிடும். உதாரணத்துக்கு 2 பேர் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கோசரம் சண்டை போடுறாங்க. ஒருத்தன் சாந்தமானவன், மற்றொருத்தன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபக்காரன். இவங்க 2 பேர்த்துக்கும் சண்டை வந்த உடனே சாந்தமானவன் மெல்ல நான் பணத்தை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறான். அதே கோபக்காரன் பார்த்தீங்கன்னா என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இப்போயே நீ என் பணத்தை கொடுத்தாகணுன்னு அவனை சட்டையை பிடிச்சிக்கிட்டு அடிக்க ஆரம்பிக்கிறான். இந்த கோபக்காரனோட செயல் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் இவன் தாக்குறதுல பார்த்தீங்கன்னா அந்த சுமூகசாலி இறந்து போயிடுறான். ஒரு கேவலம் 100 ரூபாய்க்கோசரம் இந்த 10 நிமிஷத்து கோபத்தில் பார்த்தீங்கன்னா அவன் தாக்கணங்காட்டி இறந்து போனங்காட்டி அவனும் இறந்து போயிட்டான், இவனும் பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு போயிட்டான். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த 5 நிமிஷம் கோபத்தை நம்ம யோசிக்காமல் பண்ணிவிடுவோம். ஆனால் பின் விளைவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை பாதையவே தலையெழுத்தையே மாற்றிவிடும். இதுதான் கண்ணு. அதாவது நீ பெரியவன் ஆனதுக்கப்புறம் இப்போலேருந்தே பொறுமையாக இருக்க கற்றுக்க. இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஆயுதம் எதுன்னு கேட்டீங்கன்னா பொறுமை மட்டும்தான். யார் உன்னைய என்னென்ன சொன்னாலோ எத்தனை தொந்தரவு கொடுத்தாலோ நீ எல்லாத்துக்கும் பொறுமையாக மட்டும் இருந்தினாலே வாழ்க்கையில் உன்னை வென்றெடுக்க எவனாலையுமே முடியாது. ஆனால் நம்மளை அவதூறாக பேசிட்டாங்க, தாக்குறாங்க அப்படின்னு சொல்லி நீயும் அவங்க கூட எதிர்த்து தாக்க ஆரம்பிச்சின்னா விளைவுகள் பின்னாடி ரொம்ப பாதிப்பாக இருக்கும். உனக்கு புரிகிற மாதிரி தெளிவாக இன்னொரு கதை சொல்கிறேன். ஒரு கப்பலில் பார்த்தீங்கன்னா 10 பேர் பயணம் பண்ணிகிட்ருக்குறாங்க. கப்பல் நடுவழியில் நடுக்கடலில் போயிட்டுருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா புயலும் சூறாவளியும் வந்துடுது. கப்பல் எந்த திசையில் போகிறதுன்னு தெரியாமல் தத்தளிச்சிட்டு இருக்குது. அப்போ அந்த கப்பலில் இருந்த 9 பேரும் பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறதுன்னு திகைச்சு போய் நின்றுட்டு இருந்தாங்க. அவசரத்தில் ஆளுக்கு ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு நம்ம எப்படியோ ஒன்று தப்பிச்சா போதும் அப்படிங்கிற ஒரு நிலமையில அவங்க உயிர்களை மட்டும் காப்பாற்றிக்கிட்டா போதுன்னு கடல்லையே குதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கப்பல் இதுக்கு மேலே எங்கே போய் சேருமோ, அந்த கப்பலே மூழ்கிரும். அந்த ஒரு பயத்தில் இவங்களோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு அந்த நடுக்கடலில் குதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதில் ஒரே ஒரு புத்திசாலி மட்டும் இருக்கிறான். எப்படியாவது ஒன்று இந்த கப்பலை காப்பாற்றி கரை கொண்டு போய் சேர்க்கணுன்னு பொறுமையாக நிறுத்தி நிதானமாக யோசனை பண்ணி அந்த ஒற்றை நபர் பார்த்தீங்கன்னா அந்த 9 நபர்களையும் காப்பாற்றி கொண்டாந்து கரையில் சேர்த்துட்டான். நீ இருக்கிற இடத்துல உன்னைய விட பல மடங்கு உயர்ந்தவன் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் இருப்பாங்க. ஆனால் உனக்குன்னு தக்க சமயம் வர வரல நீ காத்திருந்து மட்டும்தான் ஆகணும். எல்லா இடத்துலையும் நம்ம திறமையை காட்டலான்னு நினச்சின்னா நீ அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தான் நிற்ப. உனக்குன்னு சரியான ஒரு நேரமும் காலமும் அந்த இறைவன் பார்த்தீங்கன்னா அமைச்சு வச்சிருப்பார். அந்த நேரத்தில் தான் நீ அந்த திறமையை பயன்படுத்தி உன்னோட அறிவு சார்ந்த அந்த புத்திசாலித்தனத்தை காட்டணும். எல்லா இடத்துலையுமே கோவப்படுறது ரொம்ப ரொம்ப தப்பு. எந்த ஒரு இடத்துலையுமே பொறுமையாக இருந்து நிதானமாக யோசிக்கிற எடுக்கிற முடிவு மட்டும்தான் சரியான பாதையில் போய் முடியும். அவசரத்தில் கோவத்தில் எடுக்கிற எல்லா முடிவுமே தப்பான பாதைக்கு முழுக்க முழுக்க வழிவகுத்து விட்டுரும்.